ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Margazhi Fest margazhiutsavam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். margazhiutsavam நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் விதவிதமான நிகழ்ச்சிகளை நம்ம அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். வீக்கெண்ட் நேத்தி சாட்டர்டே அண்ட் சண்டே குழந்தைகள் எல்லாரும் விதவிதமான கிருஷ்ண பஜன், திருப்பாவை, கிருஷ்ணாஷ்டகம், பகவத்கீதான்னு ரொம்ப அழகான பெர்ஃபார்மன்சஸை கொடுத்து அமக்களப்படுத்திட்டா ரெண்டு நாளுமே. இன்னைக்கு மறுபடியும் என்ன நீங்க எல்லாரும் பார்க்க போறீள், கேட்க போறீள் அப்படின்னாக்க, சுவாமி தேசிகன் அருளி செய்த கோபால விம்சதி. சுவாமி தேசிகன் அந்த கண்ணனுடைய லீலைகள் எல்லாத்தையும் அற்புதமா காண்பிச்சிருக்கிற ஒரு அற்புதமான ஸ்லோகம் தான் ஸ்ரீ கோபால விம்சதி. அவன் பிறந்தது யமுனா நதிக்கும் அவனுக்கும் இருக்கிற சம்பந்தம், அவனுடைய நவநீத்த சோரம் அப்படின்னு நிறைய விஷயங்களை அந்த கண்ணனை பத்தி வர்ணிச்சிருப்பார். இவ்வளவு அற்புதமான ஒரு சோஸ்திரத்தை சொல்லி அதுக்கான விளக்கத்தையும் நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுக்க போறா ஸ்ரீமதி காயத்ரி ராமானுஜன் அவர்கள். ஸ்ரீமதி காயத்ரி ராமானுஜன் அவர்கள் தேசிகர் சோஸ்திரம், நாராயணியம் அப்படின்னு நிறைய ஸ்லோகங்கள் கத்துன்ருக்கா. இப்ப நிறைய பேருக்கு சொல்லியும் கொடுத்துருக்கா. அவளுடைய குரல்கள்ல இன்னைக்கு சுவாமி தேசிகன் அருளி செய்த ஸ்ரீ கோபால விம்சத்தியோடைய முதல் பத்து ஸ்லோகமா நம்ம கேட்க போறோம். எல்லாரும் இப்ப அதை கேட்டு அனுபவிக்கலாம்.
श्रीगोपालविंशतिः. श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्ता सदा कृति. वन्दे बृन्दावनचरं वल्लवीजनवल्लभं जयन्ती सम्भवं धाम वैजयन्ती விபூஷணம். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். பொருள்: ஸ்ரீ ஜெயந்தி என்று அவதரித்தாய், வைஜெயந்தி என்னும் வனமாலையை அலங்காரமாக உடையதாய், இடைப்பெண்களின் அன்புக்கு உரியதாய் பிருந்தாவனத்தில் திரிந்து கொண்டிருக்கிற கண்ணபிரான் என்ற ஜோதியை வணங்குகின்றேன். வாசம் நிசாங்கரசகாம் பிரசமீக்ஷமானக வக்தாரவிந்த விநிவேஷித பாஞ்சசன்யக வர்ணத்ரிகோணருசிரே வரபுண்டரீகே பத்தாசனோ ஜயதி வல்லவ சக்கரவர்த்தி.
பொருள்: எழுத்துக்கள் அமைக்கப்பெற்ற முக்கோண வடிவமான இயந்திரத்தால் அழகிய சிறந்த தாமரை மலர் வடிவமுள்ள ஆசனத்தில் அமர்ந்தவனாய் தன் மடியில் மகிழ்வுற்ற சரஸ்வதி தேவியை நன்கு கடாட்சிப்பவனாய் தாமரை போன்ற தன் திருவாயில் பாஞ்சசன்யம் என்னும் சங்கை வைத்திருப்பவனாய் இடைக்குலத்தோர்க்கு சக்கரவர்த்தியாய் உள்ள கண்ணபிரான் சிறந்து விளங்குகின்றான். ஆம்நாயகந்திருதித ஸ்புரதாதரோஷ்டம் ஆஸ்ராவிலேக்ஷணமனோக்ஷணமந்தஹாசம் கோபாலடிம்பவபுஷம் குகனாஜனன்யாः பிராணஸ்தனந்த்யமவைமி பரம்புமாம்சம். பொருள்: வேதத்தின் மணம் வீசுகின்ற அழுகையால் துடிக்கின்ற மேலுதடு கீழுதடுகளை உடையனாய் கண்ணீரால் கலங்கிய கண்கள் உடையனாய் அடிக்கடி புன்சிரிப்பு உடையனாய் வஞ்சனை தாயாய் வந்த பூதனையின் பாலோடு உயிரை பருகினவாய் இடைக்குலத்து வடிவை கொண்டவனாய் உள்ள கண்ணனை பரம புருஷனாக அறிகின்றேன். ஆவிர்பவத்வனிப்ருதா பரணம் புரஸ்தாத் ஆகுஞ்சிதைகச்சரணம் நிப்ருதாத்யபாதம் தந்த்யா நிமந்த முகரேன நிபத்த தாளம் நாதஸ்ய நந்தபவனே நவநீத நாட்யம். பொருள்: ஒரு திருவடியை மடக்கிக் கொண்டதாய் மற்றொரு திருவடியை அசையாது வைத்துக் கொண்டதாய் அணிகலன்கள் அசையப் பெற்றதாய் நன்கு கடைவதால் ஒலிக்கின்ற தயிரால் தாளம் அமையப் பெற்றதான நந்தகோபரது இல்லத்தில் கண்ணனுடைய வெண்ணெய்க்காக செய்த திருக்கூத்து என் கண்முன் தோன்ற வேண்டும். ஹர்த்தும் கும்பே விநிகிதகர ஸ்வாதுஹையங்கவீனம் திருஷ்ட்வா தாம கிரகணச்சடுலாமாதரம் சாதரோஷா பாயாதீஷன் பிரசலிதபதோ நாபகச்சன்னதிஷ்டன் மித்யா கோபா சபதி நயனே மீலயன் விஸ்வகோப்தாஹ. இனிய வெண்ணையை எடுப்பதற்கு குடத்தினில் கையை விட்டவனாய் கோபம் கொண்டவளாய் கயிற்றை எடுப்பதற்கு பரபரப்பு அடைந்தவளான தாயைக் கண்டு சிறிது அடி பெயர்ந்தவனாய் செல்லாமலும் நிற்காமலும் உடனே கண்களை மூடிக் கொண்டவனாய் உலகத்தை காப்பவனான பொய்யான இடைக்கோலம் பூண்ட கண்ணன் காத்தருள வேண்டும். பிரஜயோனிதபாங்கவேதனீயம் பாக்யமனன்யபோக்யமீடே வசுதேவ வதுஸ்தனந்தயம் தத் கிமபி பிரம்ம கிஷோரபாவதிருஷ்யம். பொருள்: கோகுலத்திலுள்ள இடைப்பெண்களின் கடைக்கண் பார்வையால் அடிக்க உரியதாய் வடமதுரை நகரம் செய்த புண்ணிய வடிவமாய் வேறொன்றை நாடாதவருக்கு அனுப அனுபவிக்க இனியதாய் வசுதேவன் மனைவியான தேவகியின் பாலை பருகுமதாய் குழவி பருவத்தால் காண அழகியதாய் அற்புதமான அந்த பரம்பொருளான கண்ணனை துதிக்கின்றேன். பரிவர்த்தித கந்தரம் பயேன ஸ்மிதபுல்லாதர பல்லவாஸ்பராமி விடபித்வ நிராசகம் கயோச்சித் விபுலோலூலு கலக்கர்ஷகம் குமாரம். பொருள்: பெரிய உரலை இழுத்து வருபவனாய் அச்சத்தால் கழுத்தை திருப்பியவனாய் புன்சிரிப்பால் மலர்ந்த தளிர் போன்ற திரு உதரத்தை உடையனாய் எவர்க்கோ இருவருக்கு மரப்பிறவியை ஒழித்தவனாய் உள்ள சிறுவரா சிறுவனான கண்ணனை தியானிக்கின்றேன். நிகடேஷு நிசாமயாமி நித்யம் நிகமாந்தைரதுனாபிமிருக்யமானம் யமுலார்ஜுன திருஷ்ட பாலகேலிம் யமுனா சாட்சிக யௌவனம் யுவானாம். பொருள்: வேதாந்தங்களால் இப்பொழுதும் தேடப்படும் படுபவனாய் இரட்டை மருத மரங்களால் காணப்பட்ட பாலலீலைகளை உடையனாய் யமுனா நதி கண்கூடாக கண்ட யவ்வன செயல்களை உடையனான கண்ணன் என்னும் வாலிபனை அருகில் எப்போ அருகில் எங்கும் எப்பொழுதும் காண்கின்றேன். பதவி மதவீயசிம் விமுக்தேஹே அடவி சம்பதமம்புவாகயந்தி அருணாதரசாபிலாக்ஷவம்சாம் கருணாம் காரணமானுஷிம் பஜாமி. பொருள்: மோட்சத்திற்கு மிகவும் சமீபத்தில் உள்ள வழியாய் பிருந்தாவனத்தின் செல்வத்தை மேகமுடையதாக செய்வதாய் செந்நிறமான திரு உதரத்தில் ஆசை கொண்ட குழலை உடையதாய் ஜகத்காரணமாய் மானிட உரு கொண்டதாய் உள்ள கருணையை தொழுகின்றேன். அனிமேஷு நிஷேவனீய அக்ஷ்ணோஹோ அஜகத்யௌவினமாவிரஸ்து சித்தே கலஹாயுத குந்தலம் கலாபைஹி கரணோன்மாதக விப்ரமம் மகோமே. பொருள்: கண்களுக்கு இமை கொட்டாமல் அனுப அனுபவிக்க ஏற்றதாய் அகலாத வாலிப பருவத்தை உடையதாய் மகிழ் தோகைகளோடு போர் செய்கின்ற குழல் கற்றையை உடையதாய் இந்திரியங்களை பித்துக்கொள்ள செய்கின்ற லீலைகளை உடையதான ஒளிவடிவு எனது உள்ளத்தில் தோன்ற வேண்டும்.
Thank you very much to Srimati Gayathri Ramanujan for this beautiful episode of Gopala Vimshati. கண்ணனுடைய ஜனனம்ல ஆரம்பிச்சு அவன் சாத்தின்னு இருக்கிற வைஜெயந்தி மாலை, பிருந்தாவனத்தில் அவன் புரிஞ்ச லீலை, யமுனா நதிக்கும் அவனுக்கும் இருக்கிற சம்பந்தம், அவனுடைய நவநீத நாட்டியம், அவனுடைய அழகு எப்படியாப்பட்டது, இது எல்லாத்தையுமே நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா அனுபவிச்சோம் உங்களால். இதோடைய தொடர்ச்சி மீண்டும் நாளைக்கு இருக்க கோபால விம்சத்தியோடைய மீதி இருக்கிற ஸ்லோகங்களும் அதுக்கான விளக்கங்களும் கொடுக்க போறா ஸ்ரீமதி காயத்ரி ராமானுஜன் அவர்கள். கண்டிப்பா எல்லாரும் தொடர்ந்து அதையும் பாருங்கோ. தினம் கார்த்தால கதவிருக்ஷாவின் மார்கழி மலர் திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியில திருப்பாவை பாசுரம் அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் வந்துருக்கு. கண்டிப்பா எல்லாரும் அதையும் பாருங்கோ. மீண்டும் நாளை காலை கதவிருக்ஷாவின் திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.